Welcome to Jeni Crime Cuts. November 24, 2019, Chennai. 31 வயசு மதிக்கத்தக்க வெங்கடேஷ் அப்படிங்கிற நபர் ஆவடி திருமுல்லைவாயில் போலீஸ் ஸ்டேஷன்ல கான்ஸ்டபிளா ஒர்க் பண்றாரு. இப்படி கான்ஸ்டபிளா ஒர்க் பண்ற அந்த நபர் அவருக்குன்னு ஒதுக்கப்பட்ட காவலர் குடியிருப்புல ஸ்டே பண்ணிருக்காரு. வழக்கம் போல காலையில வேலைக்கு போன அந்த நபர் நைட் டைம்ல வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்படி வீட்டுக்கு வந்த ஒரு சில நிமிஷத்திலேயே யாரோ உயிருக்கு போராடுற மாதிரியான சத்தம் கேட்டிருக்கு. இந்த சத்தத்தை கேட்ட மற்ற காவலர்கள் எல்லாரும் ரொம்பவே பதற்றத்தோட வெளியில ஓடி வராங்க. இந்த டைம்ல கான்ஸ்டபிள் வெங்கடேஷோட உடம்பு ஃபுல்லா நெருப்பு எரிஞ்சிட்டு இருந்திருக்கு. வலி தாங்க முடியாம துடிச்சிட்டு இருந்த அந்த நபரை மீட்டு உடனடியா ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போறாங்க. இப்படி நெருப்புல வெந்து துடிச்சிட்டு இருந்த அந்த நபருக்கு என்னாச்சு? திடீர்னு அந்த நபரோட உடம்புல இருந்து நெருப்பு எரிய என்ன காரணம்? 2019வது வருஷத்துல போலீஸ் டிபார்ட்மெண்ட்டையே மிரள வச்ச இந்த கேஸ்ல நடந்த சில கொடூர சம்பவத்தை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேர் உங்களோட லைக் அண்ட் Subscribe மூலமா உங்களோட ஆதரவை தொடர்ந்து தெரியப்படுத்திட்டு இருக்கிறதுக்கு நன்றி. மேலும் இதே மாதிரி உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. இந்த வீடியோல காட்ட முடியாத சில கிரைம் சீன் போட்டோஸ் அண்ட் வீடியோஸை வாட்ஸ்அப்ல கொடுத்துருக்கேன். what'sApp Link கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் பின்னடு கமெண்ட்ல இருக்கு. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம செக் பண்ணுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். விழுப்புரத்தை சேர்ந்த வெங்கடேஷ் ஜெயா அப்படிங்கிற பொண்ணை ஸ்கூல் படிக்கும் போதே லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. காலேஜுக்கு போனதுக்கு அப்புறமும் வெங்கடேஷ் ஜெயா மேல உயிரா இருந்ததுனால ஜெயாவை மேரேஜ் பண்ண ஆசைப்படுறாங்க. இதே மாதிரி ஜெயாவும் வெங்கடேஷ் மேல உயிரா இருந்திருக்காங்க. சில மாசத்துக்கு அப்புறம் வெங்கடேஷ் ஜெயாவை மேரேஜ் பண்றதை பத்தி தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட பேசி பெர்மிஷன் வாங்குறாங்க. ஆனா ஜெயாவோட பேரண்ட்ஸ்க்கு இந்த மேரேஜ்ல விருப்பம் இல்ல. சோ வெங்கடேஷ் என்ன சொல்றாங்கன்னா, உங்க வீட்டு பொண்ணை எனக்கு மேரேஜ் பண்ணித்தாங்க, அப்படி நீங்க மேரேஜ் பண்ணி தரலன்னா நான் செத்து போயிருவேன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட ஜெயாவோட பேரண்ட்ஸ் நம்ம பொண்ணு மேல இவ்ளோ பாசம் வச்சிருக்கான், சோ வெங்கடேஷ்கே நம்மளோட பொண்ணை மேரேஜ் பண்ணி கொடுத்தா அவளோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. சோ 2012வது வருஷம் தன்னோட பொண்ணை வெங்கடேஷ்கே மேரேஜ் பண்ணி கொடுக்குறாங்க. பல கனவுகளோட திருமண வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வச்ச ஜெயா ரொம்பவே சந்தோஷமா தன்னோட காதல் கணவர் கூட வாழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில இந்த தம்பதிக்கு அடுத்தடுத்து ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. இப்படியே சில மாசம் கடந்து போனதுக்கு அப்புறம் வெங்கடேஷ்க்கு ஜெயா மேல உள்ள காதல் குறைய ஆரம்பிக்குது. இப்படி ஜெயா மேல உள்ள காதல் குறைஞ்சதுனால அந்த பொண்ணு சின்னதா ஒரு தப்பு பண்ணினா கூட அதை வெங்கடேஷ் பெருசாக்கி தன்னோட ஒய்ஃபை அடிக்கடி திட்டிட்டே இருந்திருக்கான். இது மட்டும் இல்லாம அந்த பொண்ணோட மாமனார் மாமியார் இவங்க எல்லாரும் சேர்ந்து ஜெயாவை திட்டிருக்காங்க. காரணம், சமைக்கிற சாப்பாட்டுல உப்பு சரியா இல்ல, காரம் சரியா இல்ல இப்படின்னு ஒவ்வொரு நாளும் அந்த பொண்ணை சித்திரவதை பண்ணிட்டே இருந்திருக்காங்க. ஆனா இது எல்லாத்தையும் ஜெயா தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லாம பொறுமையா சகிச்சுட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா தன்னோட புகுந்த வீட்டுல நடக்கிற எல்லா பிரச்சனையையும் தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி அவங்கள கஷ்டப்படுத்த வேணான்னு நினைச்சிருக்காங்க.
ஜெயா எந்த அளவுக்கு பொறுமையா இருந்தாங்களோ அந்த அளவுக்கு அந்த பொண்ணோட ஹஸ்பண்டும் புகுந்த வீட்டுல உள்ளவங்களும் சேர்ந்து அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. இந்த டைம்ல சரியா 2014வது வருஷம் வெங்கடேஷ்க்கு தமிழக காவல்துறையில இருந்து காவலர் பணி கிடைச்சிருக்கு. தனக்கு அரசாங்க வேலை கிடைச்சதுனால வெங்கடேஷ் ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்காங்க. ஆனா என்னைக்கு கான்ஸ்டபிள் வேலை கிடைச்சதோ அன்னையில இருந்து வெங்கடேஷ் தன்னோட ஒய்ஃப் ஜெயாவை மதிக்கிறதே இல்ல. கடைசியா வெங்கடேஷ் ஜெயா கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு உன் கூட சேர்ந்து வாழ பிடிக்கல, சோ நாம ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிடலாம், அதுதான் நம்மளோட வாழ்க்கைக்கு நல்லது, அதனால நாம ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பண்ணிடலாம்னு சொல்றாங்க. இதை கேட்ட ஜெயா தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட கெஞ்சி பாக்குறாங்க. ஆனா வெங்கடேஷ் எந்த ஒரு காரணமும் சொல்லாம நீ எனக்கு வேணா, நீ எனக்கு வேணான்னு சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருந்திருக்காங்க. இதனால என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்த ஜெயா வேற வழியே இல்லாம தன்னோட ரெண்டு குழந்தைங்களையும் கூட்டிட்டு 2015வது வருஷம் தன்னோட அம்மா வீட்டுக்கு கிளம்புறாங்க. இப்படி அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாரும் ஜெயா கிட்ட உங்க வீட்டுல என்ன பிரச்சனை, எதுக்காக நீ இங்க வந்த அப்படின்னு பல கேள்விகளை கேட்டு அந்த பொண்ணோட மனசை கூட கொஞ்சம் காயப்படுத்தி இருக்காங்க. இதனால தன்னோட வீட்டை விட்டு வெளியில போறதுக்கு கூட ஜெயா பயந்துட்டு இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தன்னோட வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுக்காக ஜெயா கடைக்கு கிளம்புறாங்க. அப்படி கடைக்கு கிளம்புன ஜெயாவை ஜோதி அப்படிங்கிற நபர் வழிமறிச்சு, நீங்க வெங்கடேஷோட ஒய்ஃப் தானேன்னு கேக்குறாங்க. அதுக்கு ஜெயா, ஆமா நான் தான், நீங்க யாரு, உங்களுக்கு எப்படி என்ன தெரியும்னு கேக்குறாங்க. இந்த கேள்விக்கு ஜோதி என்ன சொல்றாங்கன்னா, திடீர்னு ஒரு நாள் உங்களோட ஹஸ்பண்ட் வெங்கடேஷ் கூட பேசுற சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சது. அன்னையில இருந்து நானும் வெங்கடேஷும் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். போலீஸ் கான்ஸ்டபிளோட நட்பு கிடைச்சதுனால எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. சோ வெங்கடேச என்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போய் என்னோட ஒய்ஃப் ஆசாவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணினேன். என்னைக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணினேனோ அன்னையில இருந்து என் வாழ்க்கையில நிம்மதியே இல்ல. எனி டைம் வெங்கடேஷ் என் ஒய்ஃப் கூட பேசிட்டே இருக்கான். அடிக்கடி வீட்டுக்கு வர்ற வெங்கடேஷ் என்னோட ஒய்ஃபுக்கு மொபைல் வாங்கி கொடுத்திருக்கான். இதை பத்தி என்னால வெங்கடேஷ் கிட்ட கேட்க முடியல. சோ என்னோட ஒய்ஃபை கண்டிச்சு இனிமே வெங்கடேஷ் கூட பேசாத, வெளியில எங்கேயும் போகாதன்னு சொன்னேன். ஆனா அவ என் பேச்ச சுத்தமா கேக்குற மாதிரியே தெரியல. எனக்கும் குழந்தைங்க இருக்காங்க, அவங்களோட வாழ்க்கைய பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம ஆஷா இப்படி வெங்கடேஷ் கூட ஊர் சுத்திட்டு இருக்கா. ஆரம்பத்துல போலீஸ் கான்ஸ்டபிளோட நட்பு கிடைச்சதுன்னு ரொம்பவே சந்தோஷப்பட்டேன். ஆனா இப்போ வெங்கடேஷோட நட்பு கிடைக்காமலேயே இருந்திருக்கலாம்னு நினைக்கிற அளவுக்கு என்னோட நிலைமை இருக்குதுன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிருக்காரு. இப்படி ஜோதி தன்னோட கஷ்டத்தை சொல்லி ஜெயா கிட்ட ஃபீல் பண்ணினதுக்கு அப்புறம் தான் ஜெயாவுக்கே தன்னோட ஹஸ்பண்ட் வெங்கடேஷ் வேறொரு பொண்ணு கூட அஃபேர்ல இருக்காங்க அப்படிங்கிற விஷயமே தெரிய வந்திருக்கு. வேறொரு பொண்ணு கூட வாழ்றதுக்காக தான் வெங்கடேஷ் தான் கிட்ட டிவோர்ஸ் கேக்குறாங்கன்னு கண்டுபிடிச்ச ஜெயா ஸ்ட்ரெயிட்டா தன்னோட மாமியார் வீட்டுக்கு போய் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. ஆனா இந்த விஷயத்தை எல்லாம் கேட்ட ஜெயாவோட மாமியார் அந்த பொண்ணோட மனசை சுக்கு நூறா உடைக்கிற மாதிரி ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்றாங்க.
அது என்னன்னா, என் பையன் வேறொரு பொண்ணு கூட அஃபேர்ல இருந்தா நீ வேறொரு பையன் கூட அஃபேர்ல இரு, அத உன்கிட்ட யாரும் கேட்க மாட்டாங்க, நீ உன் இஷ்டத்துக்கு வாழுன்னு சொல்லி தன்னோட பையன் பண்ணின தப்ப கண்டிக்காம தன்னோட பையனுக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்க. குறிப்பா ஆண் பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, பெண் பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு பேரண்ட்ஸும் உங்களோட பசங்க தப்பு பண்ணுனா ஆரம்பத்திலேயே அது தப்புன்னு சொல்லி கண்டிங்க. அப்படி கண்டிக்காம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருந்தா உங்க பசங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனை வர்றதுக்கு நீங்க தான் முக்கிய காரணமா இருப்பீங்க. சோ சின்ன வயசுல இருந்தே உங்க பசங்களுக்கு எது சரி எது தப்பு அப்படிங்கிற விஷயத்த சொல்லி கொடுங்க. இப்போ ஜெயாவோட மாமியார் அந்த பொண்ணோட மனசை சுக்கு நூறா உடைச்சதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு திரும்பவும் தன்னோட அம்மா வீட்டுக்கே வந்திருக்காங்க. என்னைக்காவது ஒரு நாள் தன்னோட ஹஸ்பண்ட் தான் கூட சேர்ந்து வாழ வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில இருந்த ஜெயாவோட நம்பிக்கை இப்போ காணாம போகுது. தன்னோட வாழ்க்கை கடைசி வரை இப்படியே ஆகிருமோன்னு நினைச்சு பயந்து போன ஜெயா தன்னோட ஹஸ்பண்ட் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்புறாங்க. ஆனா அங்க இருந்த சில போலீஸ் வெங்கடேஷ் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க விடாம ஜெயாவை தடுத்து நிறுத்துறாங்க. ஏன்னா உன்னோட ஹஸ்பண்ட் கான்ஸ்டபிளா ஒர்க் பண்றாங்க, நீ இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தீன்னா உன்னோட ஹஸ்பண்டோட வேலை போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. சோ கொஞ்ச நாள் பொறுமையா இரு, எப்படியாவது உன்னோட ஹஸ்பண்ட் உன் கூட சேர்ந்து வாழ வந்துருவான்னு சொல்லி ஜெயாவுக்கு அட்வைஸ் பண்ணிருக்காங்க. இதே மாதிரி வெங்கடேச கூப்பிட்ட சில போலீஸ் ஆபீசர் உன் ஒய்ஃப் கூட சேர்ந்து வாழு, அவர் ரொம்ப நல்ல பொண்ணா இருக்கான்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட வெங்கடேஷ் ஞான உதயம் வந்த மாதிரி தன்னோட ஒய்ஃப் கூட சேர்ந்து வாழ ஆசைப்பட்டிருக்காங்க. சோ உடனடியா தன்னோட ஒய்ஃப் ஜெயா கூட வாழ ஆசைப்பட்ட வெங்கடேஷ் தன்னோட ஒய்ஃபை தான் கூட வாழ வர சொல்லி கூப்பிட்டிருக்கான். இந்த விஷயத்தை கேட்டதும் ஜெயாவால நம்பவே முடியல. இருந்தாலும் தன்னோட ஹஸ்பண்ட் ஆசையா கூப்பிடுறனால வேக வேகமா தன்னோட ஹஸ்பண்ட் வீட்டுக்கு கிளம்புறாங்க. இப்போ தன்னோட ஹஸ்பண்ட் வீட்டுக்கு போன ஜெயா ஒரு சில நாட்கள்லயே பெட்டி படுக்கையை எல்லாம் தூக்கிட்டு தன்னோட அம்மா வீட்டுக்கே வந்திருக்காங்க. ஏன் அப்படின்னா ஜெயாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போன வெங்கடேஷ் அந்த பொண்ணை கோவப்படுத்துற மாதிரி பல விஷயத்த பேசியிருக்கான். இதை கேட்டதும் ஜெயா கோவத்துல வெங்கடேச திட்டிருக்காங்க. ஆனா ஜெயாவுக்கே தெரியாம ஜெயா திட்டுறத வீடியோ எடுத்து மகளிர் போலீஸ் ஸ்டேஷன்ல காட்டி, இந்த மாதிரி என்னோட ஒய்ஃப் ஒவ்வொரு நாளும் என்னை திட்டிக்கிட்டே இருக்கா, இப்படி திட்டிக்கிட்டே இருக்கிற இவ கூட என்னால எப்படி வாழ முடியும்னு சொல்லியிருக்கான். இப்படி கேவலமா யோசிக்கிற இவன் கூட தன்னால வாழ முடியாதுன்னு சொல்லிதான் ஜெயா திரும்பவும் தன்னோட அம்மா வீட்டுக்கே வந்திருக்காங்க. இனிமே ஜெயா தன்னோட வாழ்க்கையில வரமாட்டா. சோ லைஃப் ஃபுல்லா ஹாப்பியா இருக்கலாம்னு நினைச்ச வெங்கடேஷோட வாழ்க்கையில இனிமேதான் யாரும் நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு பயங்கரமான சம்பவம் நடக்க போகுது. ஜெயாவோட வாழ்க்கையில இருந்து விலகுன வெங்கடேஷ் சென்னை திருமுல்லை வாயில் பகுதியில இருக்கிற காவலர் குடியிருப்புல ஜோதியோட ஒய்ஃப் ஆஷா கூட லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்கான். ஆஷாவும் தன்னோட ஹஸ்பண்டை விட்டுட்டு வெங்கடேஷ் கூட வாழ்ந்துட்டு வந்திருக்கா. இவங்க ரெண்டு பேரும் பல இடத்தை சுத்தி பார்த்து என்ஜாய் பண்ணிருக்காங்க. சில மாசத்துக்கு அப்புறம் ஆஷா வெங்கடேஷோட நடவடிக்கையை கண்காணிக்க ஆரம்பிக்கிறா. அப்படி கண்காணிக்கும் போது வெங்கடேஷோட நடத்தையில சில சேஞ்சஸ் இருந்திருக்கு. அதாவது வெங்கடேஷ் காவலரா வேலை பார்க்குற இன்னொரு பொண்ணு கூட க்ளோஸா பழகிட்டு இருந்திருக்கான். இந்த விஷயம் தெரிஞ்சதும் ஆஷாவால நிம்மதியா இருக்க முடியல. பல வருஷமா லவ் பண்ணி மேரேஜ் பண்ணின ஜெயாவையே வேணான்னு சொல்லிட்டு நம்ம கூட வந்தவன் இப்போ வேறொரு பொண்ணுக்காக நம்மளையும் அம்போன்னு விட்டுட்டு போக மாட்டான்னு என்ன நிச்சயம்னு யோசிக்கிறாங்க. சோ இதை அப்படியே விட்டா நம்மளோட வாழ்க்கை கேள்விக்குறியாகிறோம். இந்த பிரச்சனைக்கு சீக்கிரம் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னு நினைக்கிறாங்க. சரியா 2019 நவம்பர் 24ஆம் தேதி அதிகாலை 2 மணிக்கு வெங்கடேஷ் தன்னோட ரூம்க்கு வந்திருக்கான். இப்போ ரூம்க்கு வந்த வெங்கடேஷ் கிட்ட அடிக்கடி இந்த விஷயத்தை பத்தி கேட்டு ஆஷா சண்டை போட்டுட்டே இருந்திருக்காங்க. இப்படி அடிக்கடி ஆஷா சண்டை போட்டுட்டே இருக்கிறனால வெங்கடேஷ் என்ன சொல்றாங்கன்னா, உன்னால என் வாழ்க்கையே போச்சு, நீ இப்படி சண்டை போட்டுட்டே இருந்தீன்னா நான் உன்னை ஜெயில தூக்கி போட்டுருவேன், அப்படி இல்லைன்னா நானே விஷத்தை குடிச்சு செத்து போயிருவேன்னு மிரட்டியிருக்கான். இதை கேட்டதும் ஆஷாவுக்கு கோவம் வந்திருக்கு. மது போதையில இருந்த வெங்கடேஷ் நல்லா தூங்க ஆரம்பிக்கிறான். இப்போ வெங்கடேஷ் நல்லா தூங்குனதுக்கு அப்புறம் வெங்கடேஷ் மேல மண்ணெண்ணைய ஊத்துன ஆஷா கதவை லாக் பண்ணிட்டு வெளியில ஓடி போயிருக்கா. அதுக்கப்புறமா தீக்குச்சிய பத்த வச்சு ஜன்னல் வழியா வெங்கடேஷ் மேல தூக்கி வீசியிருக்கா. இந்த டைம்ல வெங்கடேஷோட உடம்பு ஃபுல்லா நெருப்பால எரிய ஆரம்பிச்சிருக்கு. வலி தாங்க முடியாம துடிச்சிட்டு இருந்த வெங்கடேஷ் பாத்ரூம்க்கு ஓடி போய் அங்க இருந்த பக்கெட் தண்ணியை எடுத்து தான் உடம்புல ஊத்தி நெருப்பு அணைக்க ட்ரை பண்ணிருக்கான். ஆனா என்னதான் நெருப்பு அணைக்க ட்ரை பண்ணினாலும் வெங்கடேஷோட முகம், கை, கால், உடம்பு இப்படின்னு எல்லா இடமும் நெருப்புல வெந்து போயிருக்கு. அதுக்கப்புறமா வெங்கடேஷோட அலறல் சத்தத்தை கேட்ட அங்க இருந்த எல்லாரும் வெங்கடேச ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடி இருக்காங்க. கிட்டத்தட்ட 80% தீக்காயத்தோட இருந்த வெங்கடேச பார்க்க வெங்கடேஷோட ஒய்ஃப் ஜெயா ஓடி வந்திருக்காங்க. என்னதான் வெங்கடேஷ் மேல ஜெயாவுக்கு கோவம் இருந்தாலும் தன்னோட ஹஸ்பண்டோட இந்த நிலைமைய பார்த்து கத்தி கதறி கூச்சல் போட்டிருக்காங்க. கடைசியா ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்த வெங்கடேஷ் பரிதாபமா இறந்து போயிட்டாங்க. இப்போ இந்த எல்லா பயங்கரத்துக்கும் காரணமான ஆஷாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. ஆனா எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாம சிரிச்சுக்கிட்டே ஆஷா போலீஸ் ஜீப்ல ஏறி இருக்கா. ஆஷாவை அரெஸ்ட் பண்ணின போலீஸ் அந்த லேடிய ஜெயில அடைச்சிருக்காங்க. தன்னை உயிரா நினைச்ச ஜெயாவுக்கு துரோகம் பண்ணின வெங்கடேஷ் ஒரு கொடூரமான மரணத்தை சந்திச்சிருக்காங்க. சோ முடிஞ்ச வர ஒவ்வொருத்தவங்களும் உங்களோட லைஃப் பார்ட்னருக்கு உண்மையா இருங்க. இந்த கேஸ்ல வர்ற வெங்கடேஷ் மற்றும் ஆஷா இவங்களோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.